வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo 575DI tech plus tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடல் வண்டிங்க. 45 HP வரும். ஷோரூம் பீஸுங்க. 49 மணி நேரம் தான் ஓடி இருக்கு. மிக குறைந்த மணி நேரம் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, dual PTO ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா 540 மற்றும் 540Eயில் இயங்கக்கூடிய பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குதுங்க. மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் எதுவும் கிடையாது. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மணப்பாறையில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 7,10,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 575DI Yuvo tech plus tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.